Gem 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 toons.
I'm a baker boy. I'm a baker boy.
இதோ இந்த பிஸ்கெட்டை சாப்பிடுங்க.
நான் உன்கிட்ட கேட்டனா?
காலையில இருந்து நான் உங்களை இங்க பாக்குறேன், அதான் பசிக்கும்ல.
உன்னோட வேலையை பார்த்துட்டு போடி. வந்துட்டா மதர் தெரசா.
கொழுப்பு பாத்தியா? பாவம் பார்த்தது தப்பா போச்சு.
ஏய், யாருக்குடி கொழுப்பு? ஹே ஹே, தள்ளி போங்க தள்ளி போங்க. ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க?
நீங்க ஒரு ரோபோன்னு தெரிஞ்சதும் ஷாக் ஆயிட்டோம். எங்களை காப்பாத்தினதுக்கு நன்றி.
It's okay. நீங்க வாங்கலாம் மரியாதை வேண்டாம். எனக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது. ஹே, இந்த குட்டி பையன் யாரு? இவனும் உங்க கேங்கா?
அவன் குட்டி பையன் இல்ல, எங்களெல்லாம் விட ஒரு வயசு பெரியவன்.
ஓ சாரி, உன்னோட கேப் ரொம்ப சூப்பரா இருக்கு.
Thank you.
சிரிப்ப பாரு.
உன்னை யாரு உருவாக்கினது? நீ எங்கேந்து வர?
என்ன உருவாக்கினது ஒரு கொரியன் கம்பெனி. இந்தியால உள்ள செக்யூரிட்டி கம்பெனி என்ன விலைக்கு வாங்கினாங்க. எனக்கு செக்யூரிட்டி வேலையெல்லாம் பிடிக்கல, அதான் எஸ்கேப் ஆகிட்டேன்.
அவங்க உன்னை தேட மாட்டாங்களா?
என்னால எந்த உருவத்துக்கு வேணாலும் மாற முடியும், அதனால தான் நான் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கேன்.
நிகிலாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போப் போறேன்.
நிகிலா ஒரு கேர்ள், அதனால நான் தான் கூட்டிட்டு போவேன்.
சரி சரி, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை எதுவும் வேண்டாம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தர் வீட்டுல தங்குறேன். முதல்ல என்ன கூப்பிட்டது கார்த்திக் தான், அதனால கார்த்திக் வீட்டுக்கே போறேன்.
ஐ ஜாலி. ஆனா நான் உன்னை எப்படி கூட்டிட்டு போறது?
ஒரு டாய்க்கார வீட்டுக்கு கொண்டு போனா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. இப்ப பாரு. ஆனா நான் ஒரு ரோபோட்னு உங்க வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது.
Wow, super.
ஏதுடா காரு சூப்பரா இருக்கு.
இது என் ஃப்ரெண்டு கொடுத்தது.
ஃபுல்லா காரை வச்சே விளையாடாம போய் படி.
சரிம்மா.
பரவாயில்ல, நல்லாவே சமாளிக்கிற.
என்னடா லேடிஸ் வாய்ஸ்ல பேசுற?
தொண்டை கொஞ்சம் சரியில்லை.
சரி சரி போய் படி. சுக்கு காஃபிய போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. நீ தானே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு, இப்ப நீயே மாட்டிக்குவ போல இருக்கு.
ஓகே ஓகே, எனக்கு வாய் கொஞ்சம் அதிகம். சரி சரி, நீ ஹோம்வொர்க் பண்ண, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
வீட்ல இருக்கும்போது அமைதியா இரு. நம்ம வெளியில போய் ஃபன் பண்ணலாம்.
என்னங்க, எங்க கொஞ்சம் வாங்க.
நாளைக்கு காலையில நீ தான் என்ன ஸ்கூலுக்கு டிராப் பண்ணணும்.
கண்டிப்பா.
தனியா பேசிட்டு இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு.
கார்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, விளையாட்டா பேசிட்டு இருக்கா?
என்னங்க, எனக்கு பயமா இருக்கு. நாளைக்கு ஒரு மந்திரவாதிகிட்ட அழைச்சிட்டு போய் மந்திரிச்சு விடணும்.
நீ இந்த மூட நம்பிக்கையை எப்பதான் விட போறியோ?
ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, சீக்கிரமா போகணும். என்ன ஆச்சு நிகிலா? டைம் ஆகுது, ஸ்டார்ட் பண்ணு.
என்னடா இந்த கப்படிக்குது? நீ சரியாவே பிரஷும் பண்ணல, குளிக்கவும் இல்ல, ஸ்மெல் வருது.
லேட் ஆயிடுச்சு, அதனால தான். நீ இப்ப சீக்கிரமா போ.
தம்பி, இந்த காருக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ரூல் நம்பர் ஒன், பல் தேய்ச்சி குளிச்சு சுத்தமா இருக்கணும். ரூல் நம்பர் டூ, பொய் சொல்லக்கூடாது. ரூல் நம்பர் த்ரீ, பங்க்சுவாலிட்டியா இருக்கணும். ரூல் நம்பர் ஃபோர், ஹோம்வொர்க் எல்லாத்தையும் முடிக்கணும். நீ இந்த ரூல்ஸ்ல எதையுமே ஃபாலோ பண்ணல. நீ இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் கார் ஸ்டார்ட் ஆகும்.
ப்ளீஸ் நிகிலா, நேரம் ஆகுது. நாளையிலேருந்து நான் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்றேன். இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். நாளையில இருந்து நீ இதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் கார் அன்லாக் ஆகும்.
ஐயோ, என் செயினை திருடிட்டு போறான், யாராவது வாங்க. ஐயோ, என்னோட செயினை திருடிட்டு போறான், யாராவது இங்க வாங்க.
நிகிலா, அங்க ஒருத்தன் செயினை புடுங்கிட்டு போறான் பாரு, அவனை போய் புடி.
உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, டீச்சர் திட்டுவாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் திட்டு வாங்கிக்கிறேன். அந்த அம்மாவை பார்த்தா பாவமா இருக்கு.
உன்னோட சமூக அக்கறை வியப்பா இருக்கு. ஒரு நிமிஷம் இரு, செயினோட வரேன். இந்தாங்கம்மா உங்களோட செயின்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
Thanks என்னோட தம்பிக்கு சொல்லுங்க, அவன் தான் திருடனை பிடிக்க சொன்னது.
Thanks தம்பி. நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
நான் ஜெம்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கிறேன்.
ஓ அப்படியா? அங்கதான் என்னோட ஃப்ரெண்டு டீச்சரா வேலை பாக்குறா.
சரி, நாங்க கிளம்புறோம், ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
ஓகே.
கார்த்திக் ஏன் வரல?
தெரியல madam.
Excuse me ma'am.
என்னடா இது உன்னோட மாமியார் வீடா இஷ்டத்துக்கு வரதுக்கு?
சாரி மேம், வர வழியில ஒரு சின்ன பிரச்சனை.
உன்னோட ஸ்டோரி எல்லாம் எனக்கு தேவையில்ல. போய் பெஞ்ச் மேல ஏறி நில்லு. ஹலோ, என்னடி சொல்ற? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியா? ஓ அப்படியா? அவன் என்னோட ஸ்டூடெண்ட் தான். நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். கார்த்திக், நீ எவ்ளோ பெரிய காரியம் பண்ணிருக்க. அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். I am proud of you. உட்காரு கார்த்திக்.
Thank you ma'am.
எல்லாரும் கார்த்திக் ஒரு கிளாப் பண்ணுங்க.
இது நிகிலாவோட வேலை தானே?
<laughs> எஸ்.
நாளைக்கு உங்க எல்லாருக்கும் லீவு தானே? நான் நாளைக்கு உங்க எல்லாரையும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்.
எங்க போறோம் நிகிலா?
அது ஒரு அழகான தீவு. அங்க ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர்ஸ், வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்க அங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
சொல்லும் போதே எனக்கு இவ்ளோ எக்ஸைட்டடா இருக்கு. ஆனா அங்க எப்படி போறது?
நாளைக்கு வந்து பாருங்க, செம எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது.